ராதே கிருஷ்ணா. வணக்கம், நான் உங்கள் சுகியம்மா பேசுகிறேன். எப்படியெல்லாம் வாழ்ந்திருக்காங்க பாருங்கள் அப்படிங்கிறதுல இன்றைக்கி நம்ம யாரை பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா சத்தி நாயனாரை பற்றி பார்க்க போகிறோம். இவரும் வந்து மிகப்பெரிய செல்வந்தராக இருந்திருக்காரு. சிவபெருமான் மேலேயும் சிவனடியார் மேலேயும் அளவு கடந்த அன்பு வச்சுருக்காரு. சிவனடியார்களுக்கு வேண்டிய உபசரணைகள் எல்லாமே செஞ்சு அவங்களுக்கு வந்து பொண்ணும் பொருளும் கொடுப்பாராம். அவங்களுக்கு வந்து வேணுங்கிற அளவுக்கு வந்து விருந்து சமைச்சு போடுவாராம். அவ்வளோ பக்தியாகவும் அவ்வளோ பாசமாகவும் இருக்கிறவர்கிட்ட ஒரே ஒரு மூர்க்க குணம் இருந்ததாம். அது எப்படி அப்படின்னாக்கா, சிவபெருமானையும் சிவனடியார்களையும் யாராவது அலட்சியப்படுத்தினாங்கன்னா அதை பார்த்துக்கிட்டு இவரால் சும்மா இருக்க முடியாதாம். உடனே இவருக்கு கோபம் வந்துருமாம். சிவபெருமானை எப்படி நீ அலட்சியப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய நாக்கை இழுத்து வச்சு இவரை அறுத்துடுவாராம். அதனாலேயே இவரை பார்த்தா எல்லாருக்குமே பயமாக இருக்குமா. எப்போவுமே இவர் வந்து இடுப்பில் வந்து ஒரு கத்தியும் ஒரு இடுக்கியும் வச்சுருப்பாராம். யாராவது ஏதாவது சொல்லிட்டாங்க அப்படின்னாக்கா இவரால் தாங்க முடியாதாம். அந்த அளவுக்கு வந்து சிவபெருமான் மேலே வந்து ரொம்ப பாசமாகவும் பக்தியாகவும் இருந்தாராம். இதனாலேயே அவரை பார்த்தா ஊர் மக்கள் எல்லாம் பயந்துக்குவாங்களாம். யாருமே சிவனடியார்களையோ சிவபெருமானையோ வந்து அலட்சியப்படுத்த மாட்டாங்களாம். பக்தியை வந்து இப்படியும் ஏற்படுத்தலாம் அப்படிங்கிறதுக்கு நம்மளுடைய சக்தி நாயனார் வந்து ஒரு உதாரணமாக இருந்திருக்காரு. எப்படியெல்லாம் வாழ்ந்திருக்காங்க பார்த்தீங்களா? நாமளும் வந்து எப்போவுமே இறைவன் மேலே பக்தியாக இருப்போம் அப்படிங்கிற உறுதிமொழியை எடுத்துக்குவோம். நம்மளுக்கு நிறையா பிரச்சனைகள் வரும். அந்த பிரச்சனைகளை எல்லாத்தையுமே தூர தள்ளிட்டு இதெல்லாம் எதுவுமே வேணாம், எனக்கு பக்தி ஒன்று இருந்தாவே போதும் அப்படிங்கிற உறுதிமொழியோடு நாமளும் இருப்போம். இருந்துடலாமா? நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம். Okay, bye. Radhe Krishna.